வணக்கம். இன்று சட்டப்பேரவையிலே வக்பு வாரிய சட்டம், வக்பு சட்டத்தினுடைய சட்ட திருத்தங்களுக்காக மத்திய அரசு கொண்டு வர உத்தேசித்திருக்கின்ற மசோதாவை பற்றி ஒரு தனி தீர்மானத்தை மாநிலத்தினுடைய முதலமைச்சர் கொண்டு வந்தார். வக்பு சட்டத்திலே ஏன் திருத்தங்கள் செய்யப்பட வேண்டும் என்பதை குறித்து வக்பு சட்ட திருத்த மசோதா தெளிவாக அதனுடைய நோக்கங்களை எல்லாம் கூறியிருக்கிறது. நாடாளுமன்றத்தில் இந்த மசோதா விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு அதற்கு பின்பாக நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைக்கப்பட்டது. இந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழு நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஜெகதாம்பிகா பால் அவர்கள் தலைமையிலே அமைக்கப்பட்டு பல்வேறு கட்சியினுடைய உறுப்பினர்களும் அந்த குழுவில் நியமிக்கப்பட்டு அவர்கள் நாடு முழுவதும் இருக்கின்ற அரசியல் கட்சிகள், மத அமைப்புகள், குறிப்பாக சிறுபான்மை இஸ்லாமிய அமைப்புகளிடமெல்லாம் கருத்துக்களை கேட்டு அதற்கு பின்பாக மத்திய அமைச்சரவைக்கு தங்களுடைய கருத்துருவினை கொடுத்திருக்கிறார்கள். மத்திய அமைச்சரவை அதில் சில திருத்தங்களை ஒப்புக்கொண்டு அல்லது ஒரு சிலதை மறுதளித்து இன்று அது ஒரு நிறைவான பகுதிக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் இங்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில அரசு சட்டப்பேரவையிலே ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து வக்பு சட்டத்தினுடைய திருத்த மசோதாவை திரும்ப பெற வேண்டும், அதை நாங்கள் எதிர்க்கிறோம் என்ற தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள். இந்த வக்பு திருத்த மசோதாவில் இருக்கின்ற பல்வேறு கூறுகளை பற்றியெல்லாம் மாநிலத்தினுடைய மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களும் ஒரு சில அமைச்சர்களும் ஒரு சில அரசியல் கட்சி தலைவர்களும் தங்களுக்கு தாங்கள் அதை எப்படி உணர்கிறார்களோ அதை பற்றி எல்லாம் கூறினார்கள். ஆனால் வக்பு சட்டத்தினுடைய திருத்தம் என்பது நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள் தங்களுடைய வக்பு சொத்துக்கள் முறையற்ற வகையில் நிர்வாகம் செய்யப்படுவதற்கும் ஒரு சில சுயநல சக்திகளிடம் சிக்கி உண்மையாக யார் அந்த பலனை பெற வேண்டுமோ அவர்களுக்கு கிடைக்காமல் இருப்பதற்காகவும் நிறைய தவறுகள் நடப்பதில் நிர்வாகத்தில் இருந்த அந்த கோரிக்கைகளின் அடிப்படையில் இவற்றையெல்லாம் சீரமைக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தின் காரணமாக, அது மட்டுமல்லாமல் சமூக நீதி பேசுகின்ற திமுக அரசு ஒன்றை வசதியாக மறந்திருக்கிறார்கள். புதிதாக கொண்டு வரக்கூடிய மத்திய அரசாங்கத்தினுடைய சட்ட திருத்தத்தின்படி வக்பு சொத்துக்களை நிர்வாகம் செய்வதில் இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கின்ற பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த இஸ்லாமிய பெருமக்களுக்கும் அங்கு இடஒதுக்கீடு உண்டு.
அதே போல நிர்வாகம் செய்வதில் பெண்களும் வர வேண்டும் என்று பெண்களுக்கும் கட்டாயமான இடஒதுக்கீடு கொண்டு வருகிறது பாஜக அரசு. இவற்றையெல்லாம் எதிர்த்து பழைய முறையிலேயே அது இருக்க வேண்டும் என்பதற்காகவும் திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒவ்வொரு நாளும் புதிது புதிதாக கணக்குகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசுவதை தவிர்த்துவிட்டு, மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதில் கவனத்தை விட்டுவிட்டு ஒவ்வொரு நாளும் இந்த புதிதான கணக்குகளை போட்டு மத்திய அரசுக்கு எதிராக ஏதாவது ஒரு வகையில் ஒரு தீர்மானத்தையோ அல்லது ஏதாவது ஒரு பிரகடனத்தையோ கொண்டு வந்து மக்களை திசை திருப்ப முயற்சி செய்கிறார்கள். இந்த தீர்மானம் அது இன்னும் ஒரு சாட்சியாக நாங்கள் பார்க்கிறோம்.